பாருங்க, தனுசு லக்னம், மேசராசி, பரணி நட்சத்திரம். ஸோ செவ்வாய் திசை முடிய போது, அடுத்தது ராகு திசை ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. செவ்வாய் திசை லாஸ்ட் 2.5 இயர்ஸ்லாம் சரி கிடையாது. செவ்வாயினுடைய வீடு 2003 ஃபுல்லாகவே சரியில்லைங்க. ஸோ ஹெவி ப்ரெஷர் அப்படிங்கிற கேட்டகரியில் தான் நின்றுருப்பீங்க. சரியாயிடும், கவலைப்படாதீர்கள். செவ்வாய் உங்களுக்கு என்ன நட்சத்திரம்? இந்த நட்சத்திரமா? செவ்வாய் சனி அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பூச நட்சத்திரத்தில் உட்கார்ந்ததுதான் இந்த பிரச்சனை, சரியாயிடுங்க. ராகு திசை மிக சூப்பராக இருக்க போகுது, செம்மையா இருக்க போகுது. ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வரப்போகுது, வந்துகிட்டே இருக்கும். ரெடியா இருந்துங்க. வெளிநாடு செட்டில் ஆக போகக்கூடிய ஜாதகம் ராகு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் துலா ராசியில அமர்ந்து நிக்குது. ராகு நின்ற வீட்டின் அதிபதி சுக்கிரன் அதே வீட்டுல அமர்ந்து நிற்கிறாரு. ரெண்டாவது பாயிண்ட். ஒன்பதாம் பாவகாதிபதி யாரு? சூரியன். அவரும் அதே வீட்டுல நீச்சமா நிற்கிறாரு, இருந்துட்டு போகுது. 10ஆம் பாவகாதி புதன், அவரும் அதே சுக்கிரன் வீட்டுல உட்கார்ந்து நிற்கிறாங்க, இருந்துட்டு போகுது. 8ஆம் பாவகாதிபதி சந்திரன். சோ சந்திரனுடைய பார்வையில இந்த ராகு இந்த இடத்துல சந்திரன் கேதுவோட கிரகணம் ஆயிடுச்சு. இதான் சார் சூப்பர். சந்திரன் கேதுவோட கிரகணமாக இருக்கும்போது கேது தசை ராகு தசைலாம் மிக அற்புதமா வேலை செய்யும் வெளிநாட்டு யோகத்தெல்லாம். ஓகேவா? சோ செவ்வாயினுடைய தொடர்பு சூப்பரா இருக்கும் போது சார் ராகு திசை மிக அற்புதமா இருக்கக்கூடிய திசை தான் ராகு திசை. சரிங்களா? சோ இதுக்கு இவ்வளவு பாயிண்ட் சொல்லலாம். இந்த இடத்துல புதன் சுக்கிரன், சரி புதன் சூரியன் சேர்க்கை வித் ராகு, இந்த ஒரு பாயிண்டே சூப்பர், பெரிய லெவல்ல பூம பண்ணிட்டு போயிடும் ராகு திசை. அதோட சேர்ந்து லக்னாதிபதி குரு அங்கதான், அந்த 5ஆம் பாவகாதிபதி செவ்வாயினுடைய பார்வை அண்ட் சந்திரன் 8ஆம் பாவகாதிபதி பூர்ண பௌர்ணமியினுடைய பார்வை. ஸோ இவ்வளவு பாயிண்ட் பாசிட்டிவ் பாயிண்ட் இருக்கும்போது ராகு திசை என்ன சார் கெடுதல் பண்ண போகுது? சூப்பரா இருக்க போகுது சார், அருமையா இருக்கக்கூடிய ஜாதகம். என்ன பண்ண போகுது? நீங்க என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்க போகுது. ஸோ அப்ப என்ன ஆகும் அப்படின்னா என்ன அர்த்தம்? லக்னாதிபதி, 5ஆம் பாவகாதிபதி, 9ஆம் பாவகாதிபதி, இதற்கெல்லாம் தாண்டி ஒரு யோக கிரக சேர்க்கை 9 10 தர்ம கர்மாதிபதி யோகம். அந்த கிரக சேர்க்கை இந்த சூரியன் புதன் இதெல்லாம் சேர்ந்தா என்ன சார் பண்ண போகுது? இதெல்லாம் சும்மா டெக்னிக்கல் டேர்ம் சொல்லிட்டு போலாம். இதனால என்ன சம்பவம் நடக்கும்? ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான சம்பவம் என்ன? நீங்க நினைக்கக்கூடிய ஜாபுக்கு போறீங்களா, நினைக்கக்கூடிய அமைப்புக்கான உங்களை சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் கிரியேட் ஆகிட்டு இருக்கும், உங்களை சுத்தி நடக்க ஆரம்பிச்சோம். சரிங்களா? வேலையா இருக்கலாம், பிசினஸா இருக்கலாம், மேரேஜ் லைஃபா இருக்கலாம், சொத்து சுகம் வாங்குறதா இருக்கலாம். ஸோ எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இதுதான் சார் அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் உங்களுக்கு செய்யும் அப்படின்னு சொல்றேன். சரிங்களா? ரைட், சூப்பரான ஜாதகம் சார், கண்டிப்பாக சூப்பரா இருக்கும் ராகு சார். நன்றி.